அப்போஸ்தலன் பவுல் தீமோத்தேயுக்கு நிரூபம் எழுதும் பொழுது ரெண்டாவது நிரூபம் 4வது அதிகாரம் அதனுடைய 16வது 17வது வார்த்தையில நான் இப்படி வாசிக்கிறோம். நான் முதல் விசை உத்தரவு செல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேற்றுகிறதற்கும் புறஜாதியர் எல்லாரும் கேட்கிறதற்கும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று கூறப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே பவுல் சொல்லுகிறார், எனக்கு யாரும் துணை நிற்கவில்லை என்று. அருமையான அங்கு பிள்ளைகளை, நாம் சகோதரர்கள் ஒருமித்து நாம் ஒரு குடும்பமாக கொஞ்சம் வேறாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரங்களிலே சில நேரங்களில் தனிமைப்பட்டு போகிறதுண்டு. அப்படி தனிமைப்படும் பொழுது தான் நமக்கு அந்த ஒரு கொடுமை தெரிய முடிகிறது. நமக்காக பேசவோ அல்ல நமக்காக துணை நிற்கவோ யாரும் இல்லாதிருக்கிற நேரம், பெற்ற பிள்ளைகள் வர நமக்கு எதிராக நிற்கிறது, புருஷன் எதிராக நிற்கிறது, மனைவி எதிராக நிற்கிறது, பெற்றோர்கள் எதிராக இருக்கிறது. அப்படிப்பட்ட எதிராக நிற்கிற சில சமயங்களில் நாம் போய் நிற்கிறதுண்டு. ஆனால் தேவனுடைய மனுஷனான பவுல் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் பிரசங்கம் பண்ண நான் போய் நின்ற பொழுது அந்த டைமில் எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், ஒருவர் எனக்காக என்ன செய்யலை, ஒரு வார்த்தை கூட எனக்காக அவர்கள் பேசவில்லை. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், அந்த நியாயாசனத்துக்கு முன்பே, அந்த ராயனுக்கு முன்பே இவர் நிற்கும் பொழுது எதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் அவர்களுக்கு கொடுத்து ஆவியானவர் துணை நிற்கிறார். கர்த்தர் அவரோடு கூட இருந்து அந்த இக்கட்டான நேரத்தை தாண்டி வர கிருபை செய்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை ஏதாவது விஷயத்தில் தனிமைப்பட்டிருக்கலாம். ஒன்று ஆஃபீஸில் உங்களை தனிமைப்படுத்தலாம், ஸ்கூலில் காலேஜில் எல்லாம் உங்களை ஒருவேளை கிளாஸில் இருந்து தனிமைப்படுத்தி வைத்திருக்கலாம். வீட்டில் கூட தாவீதை அந்த தனிமைப்படுத்தி காட்டுக்கு அனுப்பி மற்ற பிள்ளைகளை ராஜ கொட்டாரத்தில் அனுப்பினது போல இந்த பிள்ளைகளிடையிலே ஒரு வேறுபாடு பண்ணி உங்களை தனிமைப்படுத்தி பார்க்கலாம். ஆனாலும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நேரத்தில் ஒரு மனுஷன் தனிமைப்படுகிற நேரத்திலே கர்த்தரோடு சேர்ந்து இருப்பானானால் ஒருபோதும் அவர் அவனை தனிமையாக விட்டு மாறுகிற ஒரு தெய்வம் அல்ல. நம்முடைய எந்த சூழ்நிலை நம்மோடு கூட இருக்கிற தெய்வம் அம்மை என்று சொல்லி அவர் பிறக்கும் அவர் ஜெனித்த நேரத்திலே தூதர்கள் ஆட்டிடையர்களோடு சொல்லும் பொழுது அதான் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்ல, தேவன் நம்மோடு கூட என்று அர்த்தமுள்ள இம்மானுவேல் என்று பேரிடுவாயாக என்று மரியாயோடு தூதன் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளை, தேவன் நம்மோடு கூட என்ற அர்த்தமுள்ள இம்மானுவேல் என்ற பெயர் பெற்ற இயேசுவை நாம் இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் ஆசரித்து கொண்டிருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அவர் ஒருபோதும் கைவிட்டுட்டு தனிமையை விட்டுட்டு போகிறவர் அல்ல என்று நாம் அறிய வேண்டும். ஏன்னு சொன்னால் அவர் ஒரு வாக்கு சொன்னால் அதிலிருந்து மாறவே மாட்டார். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தப்படி இம்மானுவேல் என்று பெயர் பெற்றார். இம்மானுவேலான அந்த ஆண்டவர் இன்றும் என்றும் சதா காலங்களில் உங்களுடைய மரணம் வரையிலும் அல்லன்னா கர்த்தருடைய வருகை வரையிலும் நம்மோடு இருந்து நடத்த அவர் வல்லமையுள்ள தெய்வமாயிருக்கிறார். அந்த தேவனிடத்தில் விசுவசித்து நமக்கு முன்பே போகுவோம், ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிறார் நல்ல தகப்பனே ஆண்டவர், இந்த பூமியில் எங்களை யார் கைவிட்டாலும் நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் நம்மோடு கூட என்ற அர்த்தமுள்ள இம்மானுவேலான நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்து வழி நடத்தி வருகிற அந்த மேலான பாக்கியத்திற்காக நன்றியில இருதயத்தோடுமே துதிக்கிறேன் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. நான் தனிமையாய் போனேன் என்று சொல்லி யாரும் அழாதபடி அன்று ஏங்கி தவிக்காதபடி ஒவ்வொருவரோடும் கூட இரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்ட பதிதாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.